இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், பனிரெண்டாம் வசனம்.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையைப் போடாதே,
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே,
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே,
நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக்கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறி-, அறிந்திருக்கிறேன் என்றார். கவனிக்கணும், ஈசாக்கும் யா-, ஆபிரகாமும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படிந்து போகிறார்கள். உன் பிள்ளையாண்டானை எனக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆபிரகாமோட சொன்னார். ஆண்டவர் சொன்னார். அதிகாலையில சேணம் கட்டி அவன் இரண்டு வேலைக்காரர்களையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு போனான் என்று வாசிக்கிறோம். அப்ப மனைவிக்கு சொல்லியிருக்க மாட்டான். சொல்லியிருந்தா விட்டுருப்பாளா? நான் என் பையனை கொண்டு போய் பலி கொடுக்க போறேன்னு சொன்னா விட்டுருப்பாளா? விட்டுருக்க மாட்டான். ஈசாக்குக்கும் சொல்லவில்லை. ஈசாக்குக்கு சொல்லியிருந்தா என்ன ஆயிருப்பான்? ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். ஐயோ நம்மளை சாகடிக்க போறாரு அப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. அப்பாட்ட கேட்கிறான், எல்லாம் இருக்குப்பா, நெருப்பு இருக்கு, கட்டை இருக்கு, ஆ? பலிக்கு ஆடு எங்க? எவ்வளவு பேதையா இன்னசென்ட்டா கேட்கிறான் பாருங்க. எங்கப்பா? அப்பா சொல்றாரு, அது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், நீ வாப்பா கவலைப்படாத. எவ்வளவு ஆபிரகாம் தன் மனதை இறுக்கி கல்லாக்கி கொண்டு அந்த வார்த்தையை சொல்லி இருக்க முடியும். தாய் தகப்பன் பெற்றோர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு பையனை பலி கொடுக்க போறாருன்னா எவ்வளவு எவ்வளவு கஷ்டம், வ-, வலி இருக்கும். அந்த வலியை பொருட்படுத்தாம அதை தாங்கிக்கிட்டு சொல்றாரு, அதை அங்க பாத்துக்கலாம் வாப்பா. அங்க போறாங்க ரெண்டு பேரும், கட்டை அடுக்குறாங்க, எல்லாவற்றையும் முடித்து விட்டு ஒரு பெரிய பலிபீடத்தை கட்டி அதன் மேல கட்டைகளை அடுக்கி ஈசாக்கை கட்டி அதன் மேலே வைக்கிறான் ஆபிரகாம். கவனிங்க என்ன, ஈசாக்கை கட்டி பலிபீடத்தின் மேல் வைக்கிறான். என்ன செய்வதற்கு? பலி கொடுப்பதற்கு, வெட்டுவதற்கு. அப்ப ஈசாக்கு என்ன செய்யவில்லை? எப்பா அப்பா பார்த்துக்கிடுவாரு, பர்த-, ப-, ப-, பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும், அங்கே பார்த்து ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொன்னியப்பா, நீ என்னையாப்பா கட்டி வைக்கிறேன்னு ஈசாக்கு கேட்கல. நான் இப்படி யோசித்துக்கிடுவேன். அந்த ஈசாக்கு கட்டி தன்னை வைக்கும் பொழுது நம்மை கை கட்டி வைத்த பிறகு ஒருவேளை ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுப்பாரோ என்று நினைத்தானோ என்று நான் நினைத்துக் கொள்வேன். அப்படி நான் அப்படி யோசிப்பேன். அவன் ஒரு மா-, ஒரு மறுஉத்தரவும் சொல்லவே இல்லை ஈசாக்கு. என்னை ஏன்பா க-, இந்த கட்டி மேல கலத்துற? கத்தி எடுக்கிறான் ஆபிரகாம். அப்போ ஈசாக்கு ஒண்ணும் கேட்க செய்யல. ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்த பின்பு அவன் உண்மை உள்ளவனாயிருந்தான், கர்த்தருக்கு பயப்படுகிறவனாயிருந்தான் என்று ஆண்டவர் அறிந்த போது ஆண்டவர் அங்கே அவனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை தான் நாம் வாசித்தோம். கர்த்தருடைய தூதனானவர் வானத்தில் இருந்து ஆபிரகாமே, ஆபிரகாமே, அவன் இதோ அடியேன் என்றான். உன்-, உங்களை ஆண்டவர் அவருடைய சத்தம், ஆண்டவர் உங்களிடத்துல நேரா வராவிட்டாலும் அவருடைய சத்தம் உங்களை பார்த்து கூப்பிடும் பொழுது இதோ அடியேன் அடியாள் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? அப்படியானால் நீங்க எங்க இருக்க வேண்டும்? எந்த இடத்துல இருக்க வேண்டும்? யாரோடு உறவாடு கொண்டு இருக்க வேண்டும்? யா-, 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 யாரோட ஐக்கியம் இருக்க வேண்டும்? ஆபிரகாம் ஆண்டவரோடு ஐக்கியமாயிருந்தான். அதனாலதான் ஆபிரகாமே இதோ அடியேன் என்று மறு உத்தரவு கொடுத்தான். நடந்தது என்ன? உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய சோதனை! அவ்வளவு ஈஸியான காரியம் நினைச்சிட்டீங்களா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அசட்டையா இருக்காதீங்க, அசட்டையா இருக்காதீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பாத்தீங்களா? ஆபிரகாமை ஆண்டவர் சோதித்தார். எப்படி சோதித்தார் பாத்தீங்களா? ஆனால் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நான் முதல் ஆ, அந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது அதே மாதிரி கூப்பிட்டு சொல்றார், உன் புத்திரன் என்றும் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரன். இங்கே சொல்லுகிறார் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும். மூன்றாவது சொன்ன அந்த வார்த்தையை இந்த இருபத்தி ரெண்டு பனிரெண்டுல ஆண்டவர் எடுத்து விட்டார். என்ன வார்த்தை? உன் நேசகுமாரன். ஆண்டவர் நினைத்தார், என்னை காட்டிலும் அதிகமாய் இவன் நூறு வயசுல கொடுத்த அந்த பிள்ளையை நேசிக்கிறானோ, எப்படி அந்த பிள்ளையிடத்துல அவன் கொஞ்சி மகிழ்ச்சியோடு அந்த பிள்ளையோடு விளையாடி இருப்பான். நூறு வயசுல ஒரு குழந்தை. ஆண்டவர் நினைச்சார், நான் கொடுத்தேன், இவன் நான் கேட்டா கொடுக்கிறானா பாப்போம் அப்படின்னு கேட்டாரா என்னமோ. ஆண்டவர் பார்த்து அவனை சொல்றார், உன் நேச குமாரன் என்கிற அந்த வார்த்தையை எடுத்துட்டு சொல்றாரு, உன்னுடைய புத்திரனும் ஒரே புத்திரனும், உன்னுடைய புத்திரன் ஏகசுதன் என்றால் ஒரே புத்திரன்.
பாராமல் நீ எனக்கு ஒப்பு கொடுத்தபடியால் நீ எனக்கு பயந்து இருக்கிறாய். ஆண்டவர் உங்களிடத்துல கேட்டால் இந்த காலவேளையில கொடுத்துட்டு போவீங்களா? என்னத்தை எதை எதை நேசிக்கிறீங்களோ, எதை எதை நீங்க விரும்புறீங்களோ, இது இல்லாம என்னால் இருக்க முடியாது என்று நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரமாய் போகிற காரியங்களுக்குள்ளே போய்கொண்டிருக்கிறீர்களோ, அதை சிலுவையில் அறைந்து விட்டு போக முடியுமா? என்ன அமைதியா இருக்கீங்க? ஆண்டவர் விரும்புகிற காரியத்தை நீங்கள் செய்ய தயாரா?